நானும் பல தேர்தல் நின்றுருக்கேன். இந்தியா முழுவதும் சோசியல் மீடியா வேலை செய்து கொண்டிருக்கிறார். இன்னைக்கு திமுக வந்து நானூறு கோடி கொடுத்து இன்னைக்கு மீடியா வச்சுதான் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. யாரு போய் முதலமைச்சர் போய் கேட்கறது? அதனால இந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ் இப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த தேர்தல் போக போதான் தெரியும். அவர்கள் செய்த தப்பை மறைப்பதற்காக எங்களை எங்களுடைய ஆட்கள்லாம் மிரட்டுறதா தகவல் வருது. இதெல்லாம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அமைதியான முறையில, சாத்விக முறையிலே, எல்லா மக்களும் அன்பான முறையில ஓட்டு கேட்டு செல்வதுதான் எங்களுடைய பணியாக இருக்கும். யாரையும் கெடுத்தோ யாரையும் துஷ்பிரயோகமாக பேசியோ நாங்கள் ஓட்டு கேட்பது கிடையாது. இதை எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அமைதியான முறையில் நடக்கும் நடக்கும்னு சொல்லுக்கு அதிகாரிகளால் இந்த பகுதிகளில் பிரச்சனைகள் வந்துருமோ ஒரு யோசனை இருக்கிறது. அந்த மாதிரி இருக்கக்கூடாது என்பதை நான் விரும்புகிறேன். நான் கேண்டிடேட் ஆனது எல்லா மக்களும் சந்தோஷமா ஓட்டு போடணும். தாமரைக்கு ஓட்டு கேட்டிருக்கேன். கேட்கிறவங்க எங்களை எழுத்து நிற்கிறோம், அந்தந்த கட்சிக்காரங்க கேட்கட்டும். ஆனா ஒவ்வொரு தலைவர்களையும் ஒவ்வொருத்தரை கிரிட்டிசைஸ் பண்ண மாதிரி மீடியாக்களை மிரட்டுவது வன்மையா கண்டு.
கடைசியாக வந்துட்டு இந்த ராஜா எம்எல்ஏ வண்டியில் வந்துட்டு சோதனை பண்ணு சொல்லி இப்போ அதிகாரி சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் இப்போ வந்து அதிகாரிகள் வேலை அவங்களுக்கு இப்போ ஃபேவராக பண்ணுறாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க. இதை பற்றி?
இதுதான் சொல்றது. ராஜா வந்து வேலை அந்த இது வந்து சோசியல் மீடியால வந்துச்சு, சோசியல் மீடியா தான் வந்துச்சு. இதுக்கு போய் பெர்மிஷன் வாங்கணுமா? இந்த சோசியல் மீடியால நீங்க போட்டதுக்கு இவங்க கிட்ட பெர்மிஷன் வாங்கணுமா? எந்த ஊர்ல இந்த லாஜிக் உண்டுன்னு எனக்கு தெரியும். இந்த இவங்க பிஆர்ஓ சொல்ல எது போட்டாலும் எங்கிட்ட பெர்மிஷன் வாங்கி தான் போடணும். சோசியல் மீடியா என்பது லைவ் டெலிகாஸ்ட். எந்த இடத்துல நின்று பேசணுமோ அந்த இடத்துல எப்படி எடுக்காலும் அது கட் பண்ணி அப்படி போட்டு அது வைரல் ஆகி எல்லா எல்லாரும் போடுவாங்க. இதான் சோசியல் மீடியா. இதுக்கு ஒன்னொன்னுக்கும் கேட்கறான்னு சொன்னா இப்ப அந்த அம்மா சஸ்பெண்ட் பண்ணாததுக்கு நாங்க காரணம் இல்ல. பிரஸ் ரிப்போர்ட்டர் கேட்டிருக்காங்க, அதுக்கு பதில் அந்த அம்மா தப்பா சொல்லிட்டு சொல்ல முடியல. சர்ச் பண்ணி இப்ப கூட நான் போகும்போது என் வண்டியை சர்ச் பண்ணாங்க. போலீஸ் எல்லாம் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தாங்க. காட்டினேன், பாட்டில் டீசெண்டா போயிட்டு இருந்தேன். அவங்க பார்த்துட்டு thanks சார்னு போனாங்க. அது காட்டிட்டு போயிருக்கலாமே, அதுல ஒண்ணு ஏன் அதை மட்டும் அவாய்ட் பண்ணாங்க? அதனால தான் அவங்க எல்லாரும் இந்த ப்ராப்ளத்தை கிரியேட் பண்றாங்க. பிரஸ் ரிப்போர்ட்டர் கேட்டதுனால அவங்க என்ன தப்பு? இப்ப நீங்க சோசியல் மீடியாவே போடக்கூடாதுன்னு சொல்லுங்க, உங்களுக்கு யார் ரூல்ஸ் கொடுத்தது நான் கேட்கிறேன். சோசியல் மீடியா அப்டேட்டே பண்ணக்கூடாது, வேலை செய்யக்கூடாதுன்னு சொன்னதுக்கு இவங்களுக்கு யார் ரூல்ஸ் கொடுத்தது? அது குறிப்பா பிஜேபியில நிக்கிற என்னுடைய கேண்டிடேட் கூப்பிட்டு இதை மாதிரிலாம் செய்யக்கூடாது, யாரை கேட்டு செய்யறீங்க, இந்த மாதிரி ஏன் பண்றீங்க, ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு வீடியோ கூட சோசியல் மீடியால எப்படி போடலாம், அப்படி போட்டா சீடி கொண்டு கொடுத்தே ஆட பெர்மிஷன். ஏங்க லைவ்ல போறது போய் பெர்மிஷன் எப்படி வாங்குறது எனக்கு புரியல. அப்ப அவங்க லைவ்ல இருக்க சொன்னாலும் டெய்லி ஒரு அப்டேட் பண்ணி லைவ்லயே பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்களும் கேட்கட்டும். அப்ப கூப்பிட்டு இந்த மாதிரி போனாங்கன்னு சொல்லட்டும், நான் கேட்டுக்கிறோம். தவறா இல்லையா?
அதாவது ஐடி விங்கே செயல்படக்கூடாதுங்கிற மாதிரி சொல்றாங்க.
ஆமா ஆமா, ஐடி விங்கி செயல்படக்கூடாது. நாலாயிரம் கோடி கொடுத்து ஐடி விங்கி தமிழ்நாடு பூரா பண்றாங்களா? அது எப்படி நானூறு கோடி கொடுத்து தமிழ்நாடு பூரா திமுக பண்ணுது, அதை எப்படி ஸ்டாப் பண்ணுவாங்க? செயல்படக்கூடாதுன்னு சொல்றாங்க, எப்படின்னு எனக்கு புரியல. ஒன்னொருக்கு பெர்மிஷன் வாங்கணுமா? நான் சாப்பிடுறது சாப்பிடும் போது வீடியோ எடுத்தாலும் பெர்மிஷன் வாங்கிட்டு எடுங்கிறாங்க. புரியல உங்களுக்கு? நான் சாப்பிடும் போது வீடியோ எடுத்து எப்படி நீங்க சாப்பிடுறாரு, அது எப்படி நீங்க வீடியோ எங்களுக்கு பெர்மிஷன் கொடு, அப்பதான் சாப்பிடணும். இது என்ன அநியாயம்னு எனக்கு புரியல. இது வரைக்கும் வரலாறுல எல்லாம் புதுசா கிரியேட் பண்றாங்க. தோல்வி பயந்தாம்னு நினைக்கிறேன். நிச்சயமா தாமரை வெல்லும். நன்றி, வணக்கம்.